PMC Tamil நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் அனிருத். நான் கடந்த 6 வருஷமா தியானம் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல பிரம்மரிஷி பிதாமகா பத்ரி சாருக்கு வணக்கம். ஜூம்ல, யூடியூப்ல இணைந்து இருக்கிற அத்தனை ஆசான்மார்களுக்கு வணக்கம். Science of meditation, science of pyramid meditation அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராம்ல இன்னைக்கு தலைப்பு வந்துட்டு சைலன்ஸ், மௌனம். நிறைய பேரு எப்பவுமே எத்தனை வருஷம் ஆனாலும் கேட்கிற ஒரே கேள்வி, தியானம் பண்ணும்போது எண்ணங்கள் வருது, அத எப்படி எண்ணம் இல்லாத நிலையா மாத்துறது? எண்ணம் இல்லாத நிலைக்கு போனாதான் நமக்கு வந்து பிரபஞ்ச சக்தி நம்ம உள்ள இறங்கும். எத்ரிக் பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணும். நம்ம மென்டல் பாடியில எத்தனையோ தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கிளியர் பண்ணும். எது நம்மளை தடுக்குது அப்படின்னா மனசுதான் அதை தடுக்குது, அந்த எனர்ஜியை தடுக்குது. அப்போ என்ன பண்ணா வந்து நம்ம வந்து நிறைய எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ண முடியும், நம்மளுடைய தியானமும் நல்லா அமையறதுக்கு எது நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா சைலன்ஸ். ஒரு வாட்டி மெஹர் பாபாவை ஒரு ஃபாரினர் இன்டர்வியூ பண்ணாங்க. மாஸ்டர், நீங்க என்ன சாதிச்சீங்க சைலன்ஸா இருந்து அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் வந்துட்டு ஒரு பேப்பர்ல எழுதி காமிச்சார், நான் வந்துட்டு பெரிய ஒரு யுத்தத்தை ஸ்டாப் பண்ண என்னுடைய சைலன்ஸ் மூலமா அப்படின்னு சொல்லி. மெஹர் பாபா வந்துட்டு 40 வருஷம் அவர் வந்துட்டு மௌனத்துல இருந்தார். அவர் ஃபுல்லாவே மௌனத்திலேயே இருந்துட்டார், பேசவே இல்லை. ஏதாவது பேசினா எழுதி காமிப்பார். அந்த மாதிரி மகான்களுக்கு வந்துட்டு இந்த பூமியில எங்க ஆற்றல் கம்மியா இருக்கும் அங்க வந்துட்டு அவங்களால அந்த ஆற்றலை நிரப்பி இந்த பூமியை வந்துட்டு பேலன்ஸ் பண்ண முடியும். நம்ம நினைப்போம், இவங்க எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சைலன்ஸ்ல இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க வந்துட்டு நமக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மௌனம் மூலமா அவங்க வந்துட்டு எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, ஒரு லட்சம் கிலோமீட்டர்கள் தூரத்துல இருக்கிற ஒருத்தர் கூட கூட அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுடைய மைண்டு ஜீரோவுல இருக்கு. எப்போ நம்ம வந்துட்டு அந்த மைண்ட் ஜீரோனஸ்ல இருப்போமோ நம்ம வந்து இந்த பிரபஞ்சமா மாறிடும், ஃபுல் எனர்ஜெட்டிக்கா மாறிடும். அப்போ நம்ம தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னப்போ நமக்கு எல்லைகளே இருக்காதே.
அந்த எல்லையற்ற நிலைக்கு போயிடுவோம். பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா, ஒரு சென்னையில யாராவது இருக்கீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த வடபழனி சிக்னல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே பிஸியா இருக்கும். நம்ம அங்க இருந்து கோயம்பேடு போகணும் அப்படின்னா எத்தனையோ சிக்னல்ஸ் இருக்கும், டிராபிக் இருக்கும், அதெல்லாம் கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு போவோம், போய் சேரும், கண்டிப்பா போய் சேருவோம். பட் டைம் எடுக்கும். அதே எந்த ஒரு சிக்னல் இல்ல, எந்த ஒரு டிராபிக் இல்ல, நம்ம எவ்வளவு ஃபாஸ்டா போய் ரீச் ஆகும். உங்களை சத்தியத்து கூட சேர்க்க விடாம இருக்கிறது என்ன அப்படின்னா எண்ணங்கள். அப்போ தியானம் பண்ணணும், எனக்கு நல்ல Meditation செட் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சின்ன சின்னதா சைலன்ஸா பிராக்டிஸ் பண்ணணும். சின்ன சின்னதா சைலன்ஸ் அப்படின்னா ஒரு நாள் வந்து அரை நாள சைலன்ஸ்ல இருக்கணும், இன்னொரு நாள் ஒரு நாள் முழுக்க, ஒரு வாட்டி வந்துட்டு ஒரு வாரம் முழுக்க, 15 நாள், 30 நாள், 40 நாள், அப்படி உங்க பிராக்டிஸ மெது மெதுவா இன்க்ரீஸ் பண்ணணும் சைலன்ஸ் மூலமா. நான் வந்து எனக்கு ஜாப் இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் இருக்கு, நான் வந்து பேசலைன்னா அங்க வேலை நடக்காது, பசங்க எல்லாம் பெரிய பெரியவங்களா இருப்பாங்க, பட் இருந்தாலும் இவங்க பேசணும்னா வேலை நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சைலன்ஸை வந்துட்டு தள்ளி போடுவாங்க. நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் சைலன்ஸ் இருந்தது வந்து 40 டேஸ் 2020ல, 2019ல. அந்த 2019ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு சைலன்ஸ்ல இருந்தேன். அப்புறம் 3 டைம்ஸ் சைலன்ஸ் பண்ணேன், அப்புறம் 2 டைம்ஸ் பண்ணேன் silence, like 40 40 days. First time பண்ணும்போது நான் ஒரு நாள் தான் மௌனத்துல இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஃபர்ஸ்ட் பார்ப்போம், ஒரு நாள் சைலண்டா இருந்தா ஆகுதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சைலன்ஸ்ல இருந்தேன். பட் அந்த ஒரு நாள் சைலன்ஸ் வந்துட்டு அவ்வளோ நிம்மதியா அற்புதமா இருந்தது. நம்மளுடைய குவாலிட்டி, அதாவது நம்மளுடைய கேரக்டரிஸ்டிக்கே சைலண்ட் தான், நம்ம சைலன்ஸ் தான் ஆக்சுவலா. பட் அந்த மௌனம் இருக்கு, அந்த மைண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ணுது.
சரி, அந்த ஒரு நாள் இருந்தேன். அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது எத்தனையோ விதமான எக்ஸ்பீரியன்சஸ். மறுநாள் வந்துட்டு என்னால பேசணும்னே தோணல. இல்ல நம்ம வந்துட்டு 3 days silence இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அந்த 3 நாள் அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வந்து கணேஷா பிரமிடுக்கு போனேன். அப்போ அங்க கணேஷா பிரமிட் போனப்போ, அதாவது அகத்தியர் பிரமிட் போனப்போ, அங்க ஆக்சுவலா இன்னுமே மௌனமா இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அப்போ பத்ரி சார் கூட அங்க வந்து மௌனாலயம் அப்படின்ட்டு வைக்கல, அங்க மௌனம் ரெட்ரீட் நடக்கும் அப்படின்ட்டு கூட யாரும் அப்போ சொல்லல. பட் அங்க போனதும் எனக்கு இன்னும் அதிகமா தோணுச்சு, நீ சைலன்ஸ்ல இரு அப்படின்னு சொல்லி. இது ஏன் நடந்தது அப்படின்னா, அந்த முன்னாடி நாள் நான் வந்து மௌனத்துல இருந்ததுனால அங்க போனப்போ என்னால வந்துட்டு இன்னும் அந்த கனெக்டிவிட்டி ஏற்பட்டுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும்போது நம்ம டிராபிக்ல ஃபாஸ்டா போயிடுவோம். நிறைய காரு, வெஹிக்கிள், சிக்னல் எல்லாம் இருந்தது அப்படின்னா ஸ்லோவா போகும். இந்த சைலன்ஸ், அந்த ஒரே ஒரு நாள் சைலன்ஸே என்ன வந்துட்டு மறுநாள் அங்க போனப்போ அந்த சத்தியத்தை புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு கிடைச்சது. சரி, அங்க போன பிறகு இல்ல நீ வந்து 40 days silence இரு அப்படின்ற மாதிரி இன்னர்ல தோணுச்சு. நான் எப்படி பண்ணுவேன், லைக் ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்கு, இந்த ஆஃபீஸ்ல ஒர்க்கை பார்த்துக்கிட்டு எப்படி நான் சைலன்ஸா இருக்க முடியும்? அவங்க ஏதாவது கேள்வி கேட்டா ஏதாவது பதில் சொல்லணும் இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல சரி என்னதான் நடக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஆஃபீஸ்க்கு வந்த பிறகு கூட எல்லாருக்கும் வந்து மெசேஜ், ஒரு நோட் பேட் மாதிரி ஒன்று இருக்கும் மொபைல்ல. ஸோ அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு டைப் அடிச்சு காட்டுவேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். பட் ஒரு 4-5 வாட்டி பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. Something is better than nothing. ஏன்னா ஆஃபீஸ்ல இருக்கும்போது அப்போ அந்த 4-5 வாட்டி கூட வேற யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். நான் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணணுமோ அவர்கிட்ட மட்டும் பேசுவேன். ஸோ அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னுடைய கொலீக்ஸ் கூட, ஓகே அவர் என்னோ சைலன்ஸ் அப்படின்றாரு, ஓகே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணல, இரிட்டேட் பண்ணல, அவ்வளோ ஸ்மூத்தா போச்சு. இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா பிரபஞ்சம் வந்துட்டு 10 அடி வைக்க அது ஹெல்ப் பண்ணும்.
நம்ம ஒரே ஒரு ட்ரை கூட பண்ணல அப்படிங்கும் போது பிரபஞ்சம் ஏன் ஹெல்ப் பண்ணும்? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம கனெக்ட் ஆனோம் அப்படின்னா மிச்சது ஃப்ளோல நடந்துரும். எப்படி கும்பல்ல கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து திருப்பதி மலையில கோயில்ல இருந்து வெளியே வரும்போது ஜஸ்ட் நம்ம நின்றுட்டு இருப்போம், அதே ஆட்டோமேட்டிக்கா எடுத்துட்டு போய் வெளியே போட்டுருவாங்க. அப்படிதான் நீங்க வந்து ஒரு வேலையை முதல்ல வைங்க, லைக் ஸ்டார்ட் பண்ணுங்க, அது ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலை பூர்த்தி ஆயிடும். ஓகே, நம்மளுடைய சைலன்ஸ், அந்த சைலன்ஸ் தான் நம்ம அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இந்த அமிர்த மதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அது தெரியாதவங்களுக்கு நான் ஜஸ்ட் ஸ்கிரீன்ல ஷேர் பண்றேன். ஸோ ஸ்கிரீன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்துட்டு அரக்கர்கள், ரைட் சைடு இந்த பாம்பு தலை இருக்குல்ல, ஒரு சைடு வந்துட்டு தேவர்கள். இந்த அசுரர்களும் தேவர்களும் அமிர்தத்துக்காக அவங்க வந்துட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்துட்டு இழுத்துட்டு இருப்பாங்க. ஓகே, இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அமிர்த மதனம் அப்படின்னா என்ன. இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னா அமிர்தத்தை வெளியே எடுக்கிறதுக்காக பண்றாங்க. இத போல செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த வாசுகி அப்படின்ற அந்த நாகத்துடைய தலையில இருந்து விஷம் வந்துகிட்டே இருக்கு. அந்த விஷம் வர்றதுனால அரக்கர்கள் எல்லாம் இறந்துகிட்டே இருக்காங்க. ஆனா தேவர்கள் வந்துட்டு வாழை புடிச்சுக்கிட்டாங்க சேஃபர் சைடா. இங்க வந்துட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம அகங்காரம், ஈகோ இருந்தது அப்படின்னா அப்படி நம்ம அந்த ஈகோ நம்மளே கொன்னுடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சாந்தமா கொஞ்சம் கீழே இறங்கி லைக் வால் கிட்ட இருக்கிற மாதிரி கிரவுண்டட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே அந்த காலத்துல வந்துட்டு அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் இல்லை. நம்ம ஹைந்தவ தர்மம்ல ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் இல்லாததப்போ ஒரு பிக்சரைஸ் பண்ணி எல்லா விஷயங்களும் நமக்கு புரியறதுக்காக சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா அது வந்துட்டு வேற விதமா ஒரு கதைகள் வந்துட்டு உருவாகி இப்போ நம்ம மெடிடேட் பண்றதுனால அதுக்கான அர்த்தங்கள் எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். சரி, இந்த மாதிரி அமிர்த மதனம் நடந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் ஹாலாஹலம் அப்படின்ற ஒரு விஷம் வருது.
அந்த ஹாலாஹலம் அப்படின்னா விஷம். அந்த விஷம் வெளியே சிந்திடுச்சு அப்படின்னா உலகங்கள் எல்லாமே நாசமாயிடும் அப்படின்னு சொல்லி அத சிவன் வந்துட்டு அவர் எடுத்துக்கிட்டாரு. அப்படின்னா நம்ம வீட்டுல இல்லைன்னா நம்ம நாட்டுல எல்லாம் ஏதோ நடக்கும், அது எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த கோபம், அந்த வெறுப்பு, அது எல்லாத்தையும் வெளியே காமிச்சோம் அப்படின்னா வெளியே யாருக்கும் ஒன்றும் நடக்காது, நமக்கு தான் பிரச்சனை. அப்போ அந்த அக்செப்டன்சியை தான் அது குறிக்குது. நம்ம தியானம் பண்ணும்போது கூட சில வாட்டி வலிகள் வர ஆரம்பிக்கும். அந்த வலிகள் எதுக்கு அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற பிளாக்ஸ் எல்லாம் கிளியர் ஆகுது. நம்ம எத்தரிக் பாடி பத்தி சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு வாட்டி தியானத்துல வலிகள் ஏற்படும். அந்த வலிகள்னால நமக்கு பாடியில அந்த பிளாக்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அந்த பிளாக்ஸை நம்ம வந்துட்டு ரிலீஸ் ஆகுறதுக்கு விடணும், கொஞ்சம் அக்செப்ட் பண்ணணும். ஸோ அக்செப்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்னும் நம்ம எனர்ஜி நிறைய எடுத்துப்போம். ஓகே, எடுத்துக்க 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 என்ன ஆகும், இனி மேஜிக் ஸ்டார்ட் ஆகும். என்ன அப்படின்னா காமதேனு. காமதேனு அப்படின்னா என்னது? மாடு மாதிரி இருக்கும். அது அதுக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கொடுக்கும். அக்ஷய பாத்திரா. அக்ஷய பாத்திரா அப்படின்னா ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும். அது வந்து பாண்டவர்கள் கிட்ட இருந்ததா சொல்லுவாங்க. ஸோ அந்த பாத்திரத்துல நம்ம என்ன சாப்பாடு போடுறோமோ அள்ள அள்ள வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ரம்பா, ஊர்வசி, மேனகை, அதுக்கப்புறம் லக்ஷ்மி தேவி, சந்திரன், நட்சத்திரங்கள், இது எல்லாமே அதுல இருந்துதான் வந்தது. அதாவது அந்த அமிர்தம் மதனத்துல இருந்து வெளியே வந்தது. அதுக்கப்புறம் கடைசியா தன்வந்திரி. தன்வந்திரி தெரியும் இல்லையா? அவரு தேவர்கள்ல டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.